கர்த்தர் பெரியவர். அதனாலதான் சொல்றேன்ல, நீங்க அழும்போது ஏசப்பான்னு சொல்லி அழுதுருங்க. நம்ம வந்து உண்மையிலே மனுஷங்க கிட்ட ரொம்ப பயங்கரம் அழுறோம்ல, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு அப்பான்னு சொல்லி அல்லேலூயா. என் ஆண்டவருக்கு அது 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 அந்த அது என்ன வேர்டு சொல்லணும்னு தெரியல, நான் சொல்ற வேர்டு கரெக்டானு தெரியல, பயமா தான் இருக்கு. ஆண்டவருக்கு ஒரு வீக்னஸ் உண்டு. என்ன வீக்னஸ்னா, அவர் நேசிக்கிறவங்க அழுதா அப்படி போட்டுட்டு அவருக்கு போக முடியாது. அப்படி ஒரு ஆள் அழுதாங்க, ஆண்டவருக்கு போக முடியாம நின்னாங்க. யாரு? யாக்கோபு. யாக்கோபு ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? என்னை விடு, நான் போறேன். என்னை விடுன்னா யாக்கோபு எதை என்ன ஆண்டவர் விடணும்னா யாக்கோபு என்ன செய்யணும்? அழுகை எனக்கு என்ன அர்த்தம்? அவர் சொல்ல, என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் போக மாட்டேன். அங்கே அவனை ஆசீர்வதித்தார். என்னை விடு, நான் போறேன் அப்படின்னா நீ அழுகையை ஸ்டாப் பண்ணு. Are you okay? Okay okay பண்ணிட்டு ஓகே கேட்டுட்டு தான் ஓகே. அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அவர் விடுங்கிறார். நீ மேற்கு நீ ஜெயிச்சிட்ட, அழுது சாதிச்சிட்ட பாத்தியா, நீ ஜெயிச்சிட்ட. அழுது சிலர்லாம், சிலருக்கு கண்ணீர் கண்ணுல இருந்து வரும், மூக்குல இருந்து வரும், வாயிலிருந்து வரும், அப்படி அழுகை நாலா திசையிலிருந்தும் பீறிட்டு வரும். சரி சரி விடு விடு, வாங்கி தரலாம். அழுது என்னை விடு, நான் போறேன், என்னை விட்டுங்கிறார். அவன் பூச்சி பூச்சி தான் கத்தணும், என்னை விடுங்க, நான் இனி ரத்தம் குடிக்க மாட்டேன். இந்த கொசு எல்லாம் கையில மாட்டிட்டு படுமே, சிலர்லாம் மாட்டிட்டு ஆண்டவர் அப்படி போட்டு தட்டி இப்படி தட்டிட்டு போக எவ்வளவு நேரம் தான் ஆகும்? தட்டிட்டு போக எவ்வளவு நேரம் தான் ஆகும்? அதாவது ஆண்டவருக்கு நம்மளை தட்டிட்டு தட்ட வேண்டாம், அப்படி ஊதுனாலே போதும். எவ்வளவு நேரம் தாங்க வேணும். ஆனா யாக்கோபு அழுது கெஞ்சினான் என்று ஓசியா பன்னிரண்டு நாள்ல இருக்கிற ஒரு தேவ பிள்ளையினுடைய போராட்டமே தேவ சமூகத்தில் அழுறது. என்ன வேணும் உனக்கு, என்ன செய்யணும்? நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய. ஆண்டவரே நீங்க என்ன தொடுங்க.
அந்த இடத்துல ஆசீர்வாதம் என்பது என்ன தெரியுமா? அப்பா கையை அவன் மேல வச்சது. அவன் ஆசீர்வாதம்னு பார்த்தது அந்த ரெண்டு பரிவாரத்தை மட்டும் இல்லை, இன்னொரு நாலு பரிவாரம் தாங்கப்பா அப்படின்னு கேட்கல அவன். இவங்க கையை நீட்டி தொடுங்க. நான் கையை வச்சா உன்னால ஓட முடியாது, நொண்டி நொண்டி தான் நடப்பேன். நான் நடக்கவே வேண்டாம்ப்பா, நீங்க தொடுங்க, ஒண்ணு கையை வைங்கப்பா. இந்த நார்த்ல எல்லாம், நார்த் இந்தியால ஊழியத்துக்கு போகும்போது எல்லாம் நிற்கும் போது எல்லாம் இப்படி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி எல்லாருக்கும் ஜோம் பண்ணிட்டு ஜோம் பண்ணிட்டு இப்படி நின்று ஸ்டேஜில் நின்று பிரைஸ் ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு ஜோம் பண்ணிட்டு விட்டேன். யாரும் போக மாட்டேங்கிறாங்க. நான் ஜோம் பண்ணிட்டு ரூமுக்குள்ள வந்துட்டு எல்லாம் திரும்பி வராங்க. ஆண்டவரே இவங்க ஒரு முடிவோட வந்திருக்கிறாங்க. அந்த பாஸ்டர் வந்தார். பாஸ்டர் ஜி, பாஸ்டர் ஜி தலையில கை வச்சிருங்கன்ட்டாங்க. அப்பதான் கையை வச்சு இப்படி கையை வச்சு ஜெபம்லாம் பண்ணல, இப்படி கையை வச்சதும் போயிட்டாங்க. சரி, இது ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருந்தா என் எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணிருக்க மாட்டேன். நான் ஃபர்ஸ்ட் வாக்கு தத்துவத்தெல்லாம் சொல்லி ஒவ்வொருத்தருக்கா ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணா ஒருத்தர் போக மாட்டாங்க. அவங்க வந்து எதை கையை வச்சிருங்க. இதான் யாக்கோபு. நீங்க கை வைக்கலன்னா நான் அழுவேன், அழுவேன். ஆண்டவர் என்னை விடு, பொழுது விடுகிறது, நான் போகிறேன். ஆண்டவர் கையை வைக்கணும்னா நீ யாருன்னு சொல்லணும். ஆண்டவர்கிட்ட எதுவுமே மறைக்க கூடாது. நான் யாக்கோபு, நான் எங்க அண்ணனை ஏமாத்தினவன், நான் யாக்கோபு எங்க அப்பாவை ஏமாத்தினவன். அதுதான் அதனுடைய அர்த்தம். நீ யார், உன் பேர் என்ன? தன்னை அப்படியே காண்பித்த போது வேதம் சொல்லுகிறது, இனி இனி உன் பேரு யாக்கோபு, இனி உன்னை அண்ணனை ஏமாத்தினவன் அப்பாவை ஏமாத்தினவன் பழையதை சொல்லி யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு என் கைய நான் உன் மேல வைக்கிறேன். இதை பேசணும்னு நினைக்கல, ஆவியானவர் யாருக்கோ பேச வைக்கிறார். இனி உன் பழையதை சொல்லி, இனி நீ அதை பண்ணுன இது பண்ணுனேன்னு சொல்லி யாரும் பேசாத அளவுக்கு என் கைய நான் உன் மேல வைக்கிறேன். ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அப்பா கையை வச்சிருங்கன்னு அப்படியே ஜெபம் பண்ணிடுவான். சில பழைய காரியங்கள்னால நான் நொறுங்கி போயிருக்கிறேன்ப்பா, நொறுங்கி போய். நீங்க கையை வச்சுட்டீங்கன்னா அது சால்வ் ஆயிரும். நான் கை வச்சா கொஞ்சம் பெயின்ஃபுல்லா இருக்கும், பரவாயில்ல. நீங்க வச்சு வலி வந்தா சகிக்கலாம்ப்பா. வேற வலி, ஏசா வச்ச வலி, லாபான் வச்ச வலி, அதுதான்ப்பா தாங்க முடியல. நீர் அனுமதிக்கிறதெல்லாம் நன்மைக்காக ஆண்டவரே. எத்தனை பேர் இந்த பகல் வேளையில விரும்புறீங்க என் மேல உங்க கையை வைக்கணும்னு? அதுதான் எனக்கு ஆசீர்வாதம். கைகளை உயர்த்தி கேளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எஸ், அப்படியே செய்வீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.